அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம winxclass Academy சார்பாக tnpsc Group 4க்கு New syllabus படி தமிழுக்கு வந்து நம்ம வந்து மெட்டீரியல் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நம்ம கொடுத்துட்டு வரோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 3 பேட்ச் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ நிறைய நண்பர்கள் வந்து சார் அடுத்த பேட்ச் எப்போ சார் போட போகிறீங்க அது மாதிரி வந்து கேட்டுட்டே இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு சின்ன அப்டேட் கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம், ரைட்டா? ஸோ நீங்கள் நம்ம winxclass Academy test பேட்சுக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ முழுமையாக வந்து பாருங்கள். உங்களுக்கான notes நாங்கள் எந்த அளவுக்கு தரமாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்றதும் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம பேட்சில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 2.0 3.0க்குலாம் வந்து 2 யூனிட்டுக்கான மெட்டீரியல் நம்ம கொடுத்துட்டோம். டெலிகிராம் பேட்சுக்கும் கொடுத்துட்டேன், ஆப்பில் இருக்கிறவங்களும் கொடுத்துட்டேன். 1.0க்கு வந்து இன்னும் வந்து டார்கெட் 8 வந்து ஸ்டார்ட் ஆகல. ஸ்டார்ட் ஆனதும் உங்களுக்கும் வந்து உங்களுக்கு யூனிட் வைஸ் மெட்டீரியல் வந்து நாங்கள் கொடுத்துருவோம், ரைட்டா? சரி, புது பேட்ச் எப்போ சார் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு வெயிட் பண்ணுறவங்களுக்கு வந்து நம்ம சண்டே வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறோம், ரைட்டா? ஸோ அதுக்கான பேமெண்ட் டீட்டெயில் என்ன, ஷெடியூல் என்ன, எத்தனை டெஸ்ட் அப்படின்றது வரும். ஆக்சுவலாக அது 3.0ஓட அப்டேட் வெர்ஷனாக தான் இருக்கும், ரைட்டா? ஸோ கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்கும். டேட் மட்டும் உங்களுக்கு வந்து நம்ம இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஞாயிற்றுக்கிழமைக்கு அப்புறமா நம்ம அதாவது மார்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு அதுக்கான டீட்டெயிலான வீடியோ வரும். நீங்கள் யூடியூப்பில் செக் பண்ணிட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ரைட்டா? ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நம்ம மெட்டீரியல் கிட்டத்தட்ட ஒரு 600 பேஜ் வர மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். 7 யூனிட்டுக்குமே ஆஸ் பர் New syllabus படி நம்ம மெட்டீரியல் வந்து ரெடி பண்ணியாச்சு. கரெக்ஷன் கூட நாங்கள் வந்து பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ பக்காவாக நம்ம மெட்டீரியல் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு, ரைட்டா? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் அட்டாச் பண்ணுறது, அதுவும் வேட்டர் ஸ்டுடியோ 7 யூனிட்டுக்குமே நம்ம வந்து வேட்டர் ஸ்டுடியோ வந்து பக்காவாக வந்து அப்டேட் பண்ணி உங்களுக்கு வந்து இருக்குது, ரைட்டா? ஸோ நீங்கள் வேட்டர் ஸ்டுடியோ செக் பண்ணாலே நம்ம எந்தெந்த டாபிக் வந்து எந்தெந்த புக்கில் படிக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ நீங்கள் எதிர்பார்க்குறது என்ன, நியூ book, ஓல்டு book, சிறப்பு Tamil, ஓல்டு சிறப்பு Tamil. ஸோ எல்லா புக்குமே Tamil புத்தகத்தெல்லாம் நமக்கு சிலபஸ் எங்கே தேவைப்படுது எல்லாமே நான் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேட்டர் ஸ்டுடியோ பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவீங்க, சார் வந்து நியூ book ஓல்டு book எல்லாமே வந்து அப்டேட் பண்ணி தான் கொடுத்துருக்காருன்றது நீங்கள் வேட்டர் ஸ்டுடியோ பார்த்தாலே தெரியும். பாருங்கள், ஓல்டு book ஓல்டு புக்குன்னு சொல்லி எல்லாமே இருக்கும், சிறப்பு Tamil இன்க்ளூடு, ரைட்டா? இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 5th standard lower class இருக்கு இல்லையா, அதில் கூட இலக்கண பகுதி இருந்தது, ஒரு சில எடுத்துக்காட்டுகள்லாம் இருந்தது இல்லையா, இந்த லாலா வேறுபாடு, மரபு தொடர்கள் இந்த மாதிரிலாம் இருந்தது. ஸோ அதுவுமே வந்து கூட நான் ஆட் பண்ணிட்டேன். ஸோ எதுவுமே நம்ம வந்து மிஸ் பண்ண கிடையாது. 100% வந்து பள்ளி பாடத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கண்டென்ட்டும் நம்ம வந்து கிரியேட் பண்ணிட்டோம் 7 யூனிட்டுக்கு. அதனால தான் வந்து 600 பேஜுக்கு மேலே வந்து நமக்கு வந்து கவர் ஆகிருக்கு, ரைட்டா? ஸோ இது வந்து வேர் டு ஸ்டடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக, ரைட்டா? ஃபஸ்ட் யூனிட் வரும் இல்லையா, அது கிளாஸ் வைஸ் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே கொடுத்துட்டேன். பிரித்து எழுதுக சேர்த்ததுக்கு வந்து ஓல்டு book கேட்டிருந்தீங்க. ஸோ ஓல்டு புக்குமே இப்போ அப்டேட் பண்ணியாச்சு. ஓல்டு புக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு +2க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓல்டு Tamil book 10ஆம் வகுப்பு, அப்புறம் 9ஆம் வகுப்பு, அதுக்கப்புறம் 8 7 6ன்னு சொல்லி அப்படியே லோயர் கிளாஸ் அப்பர்லேருந்து லோயர் கிளாஸ் போட்டுருவோம். ஏன்னா ஓல்டு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் கிளாஸ் தான் அதிகமாக கேட்குறாங்க, லோயர் கிளாஸில் கொஞ்சம் கம்மியாக கேட்குறாங்க. அதனால் கொஞ்சம் அந்த ஆர்டரில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம், ரைட்டா? ஸோ பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக ஆகட்டும். ஸோ எல்லாத்துக்குமே அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மெட்டீரியல் எப்பவுமே நான் சொல்லியிருப்பேன் ஸ்டார்டிங்லேயே 2 in 1 material, அதாவது notes உம் இருக்கும், ப்ளஸ் அந்த டாப்பிக்கான ப்ரீவியஸ் கொஷினும் ஆட் பண்ணியிருப்போம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஏதாவது ஒரு டாபிக் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, இப்போ இது என்ன டாபிக், குறிநெடில் வேறுபாடு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஸோ அதுக்கான பள்ளி பாடத்தில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டும் கொடுத்துட்டு அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முந்தைய ஆண்டு வினாக்கள் Previous year question add பண்ணியிருப்போம். ஆக்சுவலாக நீங்கள் மெட்டீரியல் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 400 450 பேஜ் தான் வரும். மீதி ஒரு 100 பேஜுக்கு மேலே என்ன இருக்கும் அப்படின்னா அந்தந்த டாப்பிக்கான Previous year question add பண்ணியிருக்கேன். ஏன்னா நீங்கள் நோட்ஸுக்கு தனியாக ஒரு book வாங்குறது, previous year question topic wise தனியாக ஒரு book வாங்குறது, அப்படி ஒவ்வொரு புக்காக வாங்கினீங்கன்னா நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அகாடமிலாம் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு புக்குமே 400 ரூபா 500 ரூபான்னு இருக்கும். அப்போ நீங்கள் ப்ரீவியஸ் கொஷின் தனியாக ஒரு புக்குக்கு காசு வந்து செலவு பண்ணணும். நோட்ஸுக்கு தனியாக வந்து நீங்கள் மெட்டீரியல் வந்து ஒரு 400 ரூபா 500 ரூபா போட்டாங்கன்னா அதுக்கு தனியாக காசு செலவு பண்ணணும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு ரெண்டுமே சேர்த்து அந்த டாபிக் என்ன கண்டென்ட் இருக்குது, என்ன notes இருக்கோ அது வந்து நம்ம ரெடி பண்ணி அதுக்கு கீழேயே வந்து உங்களுக்கு நம்ம ப்ரீவியஸ் கொஷின் அட்டாச் பண்ணோம். அது உங்களுக்கு வந்து ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். நீங்கள் கண்டென்ட்டை படிக்கிறீங்க, ப்ரீவியஸ் கொஷினை பார்க்குறீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து அதில் இன்க்ளூட் ஆகும். எப்படி tnpscல கேட்டிருக்காங்கன்ற ஒரு ஐடியாவும் புரிதலுமே உங்களுக்கு கிடைச்சிரும். எல்லாத்துக்குமே எல்லா டாப்பிக்கும் ஒரு டாபிக் கூட நம்ம விடலை, எல்லா டாப்பிக்குமே உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் கொஷினை ஆட் பண்ணியிருப்போம். ரைட்டா? ஸோ நிறைய பேர் வந்து ஓல்டு book கவர் பண்ணிங்களா, சிறப்பு Tamil கவர் பண்ணிங்களா அதெல்லாம் கேட்டிங்க. நான் தான் சொல்கிறேன், ஓல்டு book நியூ book சிறப்பு Tamil, ஓல்டு book சிறப்பு Tamil, என் 5th ஸ்டாண்டர்டில் இருக்கிறதே கவர் பண்ணிட்டேன். அப்படி இருக்கும்பொழுது ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் கூட உங்களுக்கு மிஸ் ஆகாது. தமிழில் 90 கிராஸ் பண்ணுறதுக்கு நம்ம notes வந்து உங்களுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். நம்ம நோட்ஸை படிச்சிங்கன்னா முழுமையாக நீங்கள் படித்து தரவாக படிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து 90யை வந்து கிராஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? 90க்கு மேலே நம்ம notes இருக்கிறதே வந்துடும். ஏன்னா ஒரு பாயிண்ட் கூட மிஸ் பண்ணாமல் வச்சுருக்கிறோம். ரைட்டா? இது வந்து இலக்கணம். இலக்கணத்துக்கு எல்லா யூனிட்டுக்குமே அப்படி தான் போட்டிருப்பான். அதே மாதிரி கலைச்சொற்கள் இருக்கு இல்லையா? ஸோ கலைச்சொற்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா நியூ புக்கும் போட்டிருக்கேன், ஓல்டு book தமிழும் போட்டிருப்பேன். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது பாருங்கள் கலைச்சொற்கள் 6 to 12 வரைக்கும் நம்ம நியூ புக்கும் போட்டிருப்போம். ஓல்டு book Tamil கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது, அதுவுமே உங்களுக்கு வந்து ஆட் பண்ணிட்டோம். கலைச்சொற்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓல்டு book தமிழும் ஆட் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் வந்து இலக்கண பகுதி இது 10ஆம் வகுப்பு தரன்றதுனால வெறும் Tamil பாடப்புத்தகத்தில் மட்டும்தான் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாதுன்றதுனால உங்களுக்கு சயின்ஸ் அண்ட் சோசியலுக்கான அந்த இதுவுமே வந்து ஆட் பண்ணிட்டேன். அது கூடுதல்னு போட்டிருப்பேன், அதில் சேர்த்தாம கூடுதலாக போட்டிருப்பேன். சில உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். ரைட்டா? இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், கூடுதல் கலைச்சொற்கள் அப்படின்னு சொல்லி போட்டு 6ஆம் வகுப்பு சமூக அறிவியல் என்ன இருக்குது, சயின்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே. ரைட்டா? ஸோ கலைச்சொற்கள் ஒன்று கூட மிஸ் ஆகாது. அதாவது அந்த யூனிட்டுக்கு என்ன வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்களோ அதை முழுமையாக நம்ம வந்து படிக்கணும் அப்படின்றதுனால இது ஒரு 10ஆம் வகுப்பு தரம்ன்றதுனால நம்ம அப்படியே வந்து எல்லாமே கவர் பண்ணி எடுத்துருங்க. ஸோ கலைச்சொற்கள் முழுமையாக உங்களுக்கு வந்து இதில் கவர் ஆகிடும். ரைட்டா? பத்தியை படித்து எழுதுக. ஸோ அதுவும் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்தாலே தெரியும், ப்ரீவியஸ் கொஸ்டின் ப்ளஸ் வந்து கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து முழுமையாக 7 யூனிட்டுக்குமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். ரைட்டா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த பிறமொழி சொற்கள்லாம் எங்கெங்கே இருக்குது எல்லா புக்குமே வந்து நம்ம போட்டோம். அதேமாதிரி ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குல்ல, ஓரெழுத்து ஒரு மொழி கூட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு போட்டிருப்போம். அது மொத்தம் 68 இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம புக்கில் 42 தான் இருக்கும் இல்லையா?
ஸோ புக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 கொடுத்துருப்பாங்க. அதுவும் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு இதுதான் கொடுத்துருப்பாங்க. ரைட்டா? ஒரு இதுதான் கொடுத்துருப்பாங்க. ஓர் எழுத்து ஒரு மொழி. செகண்ட் யூனிட்டில் வருது இல்லையா? செகண்ட் யூனிட்டை பார்த்தா தெரியும். பாருங்க, எதிர்ச்சொல் பாருங்க, இது வந்து ஒரு எழுத்து ஒரு மொழி. ரைட்டா? ஒரு எழுத்து ஒரு மொழி கூட உங்களுக்கு வந்து எதுவும் மிஸ் ஆகிடாது. ஸோ அந்த மைனா மலடியெல்லாம் இப்போ கேட்டாங்களே, அங்கே பாருங்கள், புக்கில் இருக்கக்கூடிய 42மே நம்ம போட்டாச்சு. ரைட்டா? அதுக்கு என்னென்ன வார்த்தைகள் எக்ஸ்ட்ரா வருமோ அதையும் நம்ம போட்டுட்டோம். இங்கே பாருங்கள், மைனா அஞ்சனம் கண்மை கருமை இருள் எழு கருப்பு செம்மறியாடு நீர் மலடி மேகம் அப்படின்னு நிறைய பொருட்கள் இருக்குது. அது எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. ப்ளஸ் 42க்கு மேலேயுமே ஒரு எழுத்து ஒரு மொழி இருக்குது. ரைட்டா? இந்த உயிரெழுத்துக்கள் இருக்கு இல்லையா? ஸோ அதுவுமே சேர்த்து ஒட்டுமொத்தமாக ஒரு எழுத்து ஒரு மொழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 68 ஓரெழுத்து ஒரு மொழியுமே போட்டாச்சு. அந்த ஓரெழுத்து ஒரு மொழி ப்ரீவியஸ் இயரில் என்ன கேட்டிருக்காங்க அதையுமே உங்களுக்கு வந்து ஆட் பண்ணிட்டேன். எல்லா டாப்பிக்குமே மைக்ரோ, அதாவது நம்ம வந்து சிலபஸை வந்து டீகோட் பண்ணியிருப்போம். ரைட்டா? ஒவ்வொரு டாப்பிக்கை பிரித்து அதுக்கான மெட்டீரியல் notes ரெடி பண்ணியிருக்கோம். ப்ளஸ் அந்த டாப்பிக்கு தேவையான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுமே ஆட் பண்ணியிருப்போம். இப்படி தான் இலக்கணம் ஃபுல்லாக உங்களுக்கு 6 யூனிட்டுமே தரவாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணம் வந்து 6 யூனிட்டு சொன்னோம் இல்லையா? இந்த இலக்கணம் மட்டுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 415 பக்கங்கள் இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட உங்களுக்கு சொல்லணும்னா ஆவரேஜாக 400 பக்கங்கள் இலக்கணத்துக்கு மட்டுமே ரெடி பண்ணியிருக்கோம். 400 பேஜ் வந்து இலக்கணம் 6 யூனிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 200 பக்கங்கள் வந்து யூனிட் 7, அதாவது இலக்கியம் தமிழறிஞர்களும் Tamil தொண்டு வந்து ஒரு 200 பக்கங்கள். இது 15 கொஷின் போட்டிருக்கான். இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டென்ட்டு ப்ளஸ் வந்து திருக்குறள். திருக்குறள் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய 10 குறளுமே போட்டேன். ஏன்னா அவங்க ஸ்கூல் புக்கில் கேட்போன்னு சொல்ல, சிலபஸ் வைஸாக தான் கேட்போன்னு சொல்லியிருக்காங்க. ரைட்டா? நீங்கள் பார்த்துருப்பீங்க யூடியூப்பில் நிறைய வீடியோக்கள். ஸோ வந்து அந்தந்த திருக்குறளுக்கு சிறப்பு, ஃபஸ்ட்டு வந்து திருக்குறளை பற்றி விஷயங்கள் கொடுத்துருப்போம். ஏன்னா அதை சார்ந்தும் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய 10 குறளுமே போட்டிருப்போம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே இந்த ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். பார்க்காதவங்களும் இன்னொரு டைம் சொல்லிடுறேன். ஒழுக்கமுடைமை அப்படின்னா ஸோ இதில் இருக்கக்கூடிய 10 குறளுமே கொடுத்துருப்பேன். அது புக்கில் இருக்கிறத நான் பிரிச்சே கொடுத்துருப்பேன். புக்கில் இருக்கிறத புக்குன்னு போட்டிருப்பேன், எக்ஸ்ட்ரா தான் எக்ஸ்ட்ரான்னு சொல்லி போட்டிருப்பேன். ரைட்டா? இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், குறள் இருக்கும், பொருள் இருக்கும், அதுக்கான சொற்பொருள் இருக்கும். ஒரு சிலதுக்கு அணிகள் கேட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த அணிகளுமே நம்ம வந்து போட்டிருப்போம். ரைட்டா? அந்த அணிகளுமே நாம் வந்து போட்டிருப்போம். பாருங்க, நியூ ஸ்கூல் book எக்ஸ்ட்ரா புக்கில் இவ்வளோ தான் இருக்குது, ரெண்டே ரெண்டு குறள் தான் இருக்குது. ஆனால் வந்து மீதி இருக்கக்கூடிய குறளுமே நம்ம வந்து ஆட் பண்ணியிருப்பேன். ரைட்டா? ஸோ மீதி இருக்கக்கூடிய குறளுமே அது எல்லா அதிகார, அதாவது 20 அதிகாரத்துக்கு 200 குறளுமே நம்ம போட்டாச்சு. ஆனால் அதை மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸ்கூல் புக்கில் எதில் இருக்குது, எக்ஸ்ட்ரா என்ன இருக்குது அப்படின்றத நம்ம வந்து மென்ஷன் பண்ணி தான் கொடுத்துருப்பேன். ரைட்டா?
ஸோ திருக்குறள்லையும் ஒரு கொஸ்டின் கூட மிஸ் ஆகாது, உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீ அப்படியே வந்தீங்க அப்படின்னா மேற்கோள்கள் எவ்வளோ எடுக்க முடியுமோ ஸ்கூல் புக்கிலேருந்து எவ்வளோ இருக்கோ எல்லா மேற்கோள்களுமே எடுத்தாச்சு. இதை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மேற்கோள்கள் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 300-400க்கு மேலே இருந்ததுன்னு நினைக்கிறேன். பாருங்க, 1 2 3 போட்டிருக்காங்க. ஸோ மேற்கோள்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது மட்டுமே போயிட்டே இருக்குது. 400 கிராஸ் பண்ணி தான் போகுது. 424 மேற்கோள்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் வந்து ஆசிரியர்கள், இப்போ பாரதியார் எழுதின பாடல்கள் மேற்கோள்கள் வரும், பாரதிதாசன் வரும், நாமக்கல் அறிஞர் அண்ணா, ஸோ இவங்க சார்ந்த மேற்கோள்கள் இருக்கும்ல, இதையுமே நம்ம ஆட் பண்ணிட்டோம். ரைட்டா? ஸோ இதையுமே நம்ம வந்து மேற்கோள்களை ஆட் பண்ணிட்டோம். மேற்கோள்களுக்கான ப்ரீவியஸ் கொஸ்டின் ஆட் பண்ணியிருப்போம், திருக்குறளுக்கான ப்ரீவியஸ் கொஸ்டின் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் Tamil அறிஞர்கள் வந்தீங்கன்னா அவங்களுக்குலாம் பிக்சர் போட்டு உங்களுக்கு படிக்கிறது கரெக்டாக இருக்கணுமேன்றதுக்காக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அப்படின்னா அவருடைய பிக்சருக்கும், ஸோ அவரை பற்றின வாழ்க்கை குறிப்பு, பட்டங்கள், அவர் எழுதிய நூல்கள், அவரோட குறிப்புகள் என்னென்ன அவருக்கு தேவைப்படுதோ அதுவும் போட்டிருப்பேன். அவருக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க தேப்போ மீனா, அது மாதிரி சி லக்குவனார் அப்படின்னா ஸோ அவருக்கான பிக்சர் போட்டு அவர் பிறப்பு என்ன, ஊர் என்ன, பெற்றோர் என்ன, சிறப்பு பேர் என்ன, அவர் எழுதிய நூல்கள் என்ன, ஸோ இது மாதிரி அவரை பற்றி முழுமையான விவரங்களும் தொகுத்து கொடுத்துருப்போம். எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து பிக்சர் ஆட் பண்ணியிருக்கிறோம். எதுக்காக அப்படின்னா ஸோ படிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றதுனால. இப்போ தேவநாய பாவனார்னா ஒரு பிக்சர் இருந்தால் கொஞ்சம் இன்னொன்று நம்ம பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், படிக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். ரைட்டா? ஸோ அவரை பற்றி தான் நம்ம படிக்க போகிறோன்றது அப்படியே உங்களுக்கு வந்து பிரெயினில் வந்து சேவ் ஆகும். ஒரு இமேஜின் பண்ணால் கூட கரெக்டாக உங்களுக்கு ஞாபகம் வரணும் இல்லையா? ஸோ அதுக்காக நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ இதுக்கு முன்னாடி அவரை பற்றி என்னென்ன கேட்டாங்களோ அப் டு 2023-24 வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன கேட்டாங்களோ எல்லாமே வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வீரமாமுனிவருக்கும் பிக்சர் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், குன்றக்குடி அடிகளார். ஸோ அதுக்கு மேலே வந்து டிகேசி. ஸோ இது மாதிரி ஒன் பை ஒன்னாக வரிசையாக உங்களுக்கு வந்து மொத்தம் 13 பேர் கொடுத்துருக்காங்க இல்லையா? முடியரசன், உருத்திரங்கண்ணனார், அவர் சங்ககால புலவர், அது கிடைக்கல, அவர் போட்டோ கிடைக்கல. கிவ ஜெகநாதன். ஸோ நாமக்கல் கவிஞர் இல்லையா, இவர் தான் 13வது நாமக்கல் கவிஞர் வரைக்கும் கொடுத்துருக்கேன். எக்ஸ்ட்ராவாக வந்து பாரதியாரும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருப்பேன். ரைட்டா? ஸோ அது வந்து தமிழுக்கு நமக்கு சிலபஸ் இல்லை, ஜிகேக்கு தேவைப்படுன்றதுனால அவரை பற்றி கொஞ்சம் வந்து ஆட் பண்ணி கொடுத்துருக்கேன். பட் ஆனால் வந்து சிலபஸில் இருக்கிற எல்லா டாப்பிக்குமே 100% வந்து கவர் பண்ணிட்டோம். ரைட்டா? இலக்கணம் மட்டும் ஒரு 400 பேஜ் இருக்குது, இலக்கியம் வந்து ஒரு 200 பேஜ் இருக்குது. ஒட்டு மொத்தமாக ஒரு 600 பேஜ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். சிலபஸ் இருக்குது, வேர் டு ஸ்டடி எல்லாமே உங்களுக்கு பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் group 4 prepare பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு தரமாக New syllabus based வந்து கொஷின் வந்து ஃப்ரேம் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் டெஸ்ட்டும் எழுதி பார்த்துக்கலாம். படிக்க தேவையான மெட்டீரியலும் உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. New syllabus தமிழுக்கு மட்டுமா சார் கிடையாது. நம்ம டெஸ்ட் பேஸ் ஜாயின் பண்ணால் உங்களுக்கு ஜிகே, மேக்ஸுக்கு, கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து மெட்டீரியல் வந்து பிடிஎஃப் கொடுத்துருவாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் பிரிண்ட் அவுட் கூட போட்டு படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஞாயிற்றுக்கிழமை நம்ம புது பேட்ச் 4.0க்கான அட்மிஷன் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வரும். ஸோ நீங்கள் தமிழுக்கு சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்களே சார், எங்கிட்ட படிக்க ஒன்றுமே இல்லை சார், புக்கே இல்லை சார் அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லை. நம்ம மெட்டீரியல் படிச்சிங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து போதுமானதாக இருக்கும். அந்தளவுக்கு தரமாக நம்ம ஒரு பாயிண்ட் கூட விடாமல் நம்ம வந்து கவர் பண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.